வணக்கம் தோழர். வணக்கம் வணக்கம் தோழர்.
வணக்கம், வணக்கம். வணக்கம்.
பாத்தீங்களா, தம்பிகள் வந்து சீமான போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க, கவனிச்சிங்களா?
ஆமா. ம், ம். எல்லாம் பாவம் பக்கம் பக்கமா எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறீங்களே இந்த மாதிரி அவர. ம்.
திருமண பக்கம்லாம் சொல்லண்டு அடிக்கிறாங்க. விஜயகாந்த் செவுத்துல ஏறி ஏறி அடிப்பாரு பாருங்க, அந்த மாதிரி திருமண பக்கம்லாம் சொல்லண்டு சொல்லண்டு அடிக்கிறாங்க.
அந்த மாதிரி.
அதன் விளைவு என்ன ஆனது பாருங்க. இன்னைக்கு வந்து 3000 பேர் வந்து கட்சியில இணைஞ்சிட்டாங்க திமுகவுல.
ஆமா.
யாரை எதிர்த்து பேசினாரோ அவங்க வந்துட்டு பிஜேபியை நம்பி போகல, அதிமுகவை நம்பி போகல. அவங்கள வந்துட்டு யாரை எதிர்த்து பேசினாரோ அவங்க இங்கேயே வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. இந்த கட்சி தான் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லி சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆமா. ஒருத்தர் ஒரு நிர்வாகி சொல்லியிருக்காருல்ல, அப்பா வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, தந்தையோட ஜாயின் ஆன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
அதுதான் இவங்க வந்து எதையோ ஒண்ணு கட்டமைக்க நினைச்சு கடைசியில வந்து எல்லாமே ஊத்திக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சீமானுடைய நிலைமை இன்னைக்கு இருக்கு. அதாவது பொய்களும் புரட்டுகளுமே வந்து மூலதனமா வச்சு ஒரு ஒரு வேலையை செய்யறது, ஒரு இதை தொடங்குறது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு கடைசியில கொஞ்ச நாளைக்கு அது ஓடும், கொஞ்ச நாளைக்கு ஓடுச்சு அந்த மாதிரி இல்லையா? இதெல்லாம் முதல்லயே அம்பலப்படுத்திருக்க வேண்டிய செய்தினா கூட கொஞ்ச நாளைக்கு ஓட்டம் ஓடுச்சு.
ஆமா.
அதுக்கு வந்து விழுந்தாலும் வந்து ரொம்ப மோசமான அடி விழுங்கிறது தான் தெரியுது.
இது அது ஏறக்குறைய ஒரு 20 மாவட்டத்துல இருந்து தோழர், மாவட்ட செயலாளரே 6 பேர் வந்துட்டாங்க.
எப்பொழுதுமே 6 பேர் வந்தாச்சு.
ஆமா ஆமா, நிர்வாகிகள் 51 பேரு. அதுல இந்த வேட்பாளர்களாக போட்டிட்டாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து முக்கிய நிர்வாகிகளா ஏறக்குறைய 3000 பேர் வந்து இணைஞ்சிட்டாங்க. இன்னும் எல்லா மாவட்டத்துல இருந்து அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இங்க சேலத்துல இருந்து எல்லாம் கூட போய் அந்த கட்சியை விட்டு விலகி இருக்காங்க.
அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் ரொம்ப இதா இருக்கு. அதாவது இயக்குனர்கள் கதாசிரியர்களை நம்பி நாங்க வந்து போயிட்டோம், நிறைய கதை சொல்றவங்களை நம்பி நாங்க வந்து, அதுதான் அவங்க சொல்றாங்க, கதாசிரியரை நம்பி நாங்க வந்து கட்சிக்கு போயிட்டோம், இப்பதான் அதுல இருந்து வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, கதாசிரியர் சொல்றாங்க.
அதுதான் அவர் வந்து சிறந்த ஒரு இயக்குனராகவோ வந்து அதை பாலிடிக்ஸ கூட அவர் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா பிலிம் ஷூட்டிங் மாதிரி நம்மளால வந்து பேசிட முடியும், அதை அப்படியே டைரக்ட் பண்ணிக்கலாம், தன்னை போலயே பேசுறதுக்கு ஒரு 10 பேர் 20 பேரு உருவாக்கிட்டாரு. எல்லா தம்பிகளும் ஏறக்குறைய அவரை மாதிரியே பேசுறவங்களா இருக்கானுங்க.
ஆமா
அதே பாடி லாங்குவேஜ், அதே ஆக்சென்ட், அதே ஏத்த இறக்கத்தோட ஸ்டைலோட பேசுறது அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு இயக்கம் தானே, அதுவும் ஒரு டைரக்ஷன் தான். அது மாதிரி டைலாக் ரைட்டிங் இது எல்லாமே அவர் வந்து பக்காவா அதை ரெடி பண்ணிட்டாரு. அதனால வந்து அது வந்து அவருக்கே இதா போயிடுச்சு அப்படிங்கறதுதான். இல்ல உண்மை எப்போதுமே தோழர் ரொம்ப நாள்லாம் வந்து பொய் வந்து ரொம்ப நாள் ரொம்ப பேர்கிட்ட செல்லுபடி ஆகாது இல்ல. ஒருத்தரே
கோயபல்ஸ் பொய்ன்னா கோயபல்ஸ் பொய் தான்ட்டு நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், வரலாற்றுல படிச்சிருக்கிறோம். ஆனா இவர் வந்து கோயபல்ஸ்வே ஓவர்டேக் பண்ணிட்டாரு. பேசுறது அத்தனையும் பொய்.
<laughs> எல்லாமே பொய், எல்லாமே டிராமா. அவருடைய ஆக்சுவலா அவங்க வந்து எடுத்துக்கிறதே எடுத்துக்காட்டா வந்து அவங்க எடுத்துக்கிறதே வந்து ஹிட்லர், கோயபல்ஸ் அந்த இனவாத பீப்புளோட இதைதான் அவங்க வந்து எடுத்ததே, கையில எடுத்ததே அந்த மாதிரிதான். இதுல இருந்து ஒரு அப்ப ஹிட்லருக்காவது ஒரு 12 ஆண்டு காலம் ஆட்சி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த ஜெர்மனிய மக்கள் அதற்காக வந்து பின்னாளில் தான் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, துயருற்றாங்க. நல்ல வேளையா இவருக்கு வந்து அந்த வாய்ப்பு எல்லாம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அவரை வந்து ஒரு பெரிய ஜீரோவா ஆக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான் தோழர். எனக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறமா அவரை வந்து அவரு
இந்த தம்பிகள் எல்லாம் பொல பொலன்னு பொழந்த விளைவுகள் என்னாச்சுன்னாக்க, பாவம் அந்த பொண்ணு ஒரு அப்ராணி பொண்ணு தோழர், அந்த நிருபரு, அந்த பொண்ணு போய் இந்த மாதிரி நியூஸ் 18 வேற அவங்களும் சேர்ந்து பொழந்து கட்டிவிட்டாங்க.
ம் ம் ம்
அந்த பிரபாகரன் அண்ணன் மகனை வச்சு அவரு ஆமா ஆமா அவரு ஒரு பக்கம் வந்துட்டு அத நீங்க சொல்லுங்க, அவர் என்ன பேசினாரு?
ஆமா, அந்த மகனை வச்சு. ஆமா, அவரு இவ்வளவு நாள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2009-8ல இருந்து அவரு பேசிட்டு இருக்கிறாரு. இத்தனை ஆண்டு காலமா விட்டுட்டாங்க. இப்பதான் வந்து எல்லாரும் கொஞ்சம் இது பண்ண உடனே இப்ப தெளிவா வந்து வெளில ஆக்சுவலா அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அது வந்து ஒரு நெருக்கடியில இருந்தாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாத ஒரு நெருக்கடியில தான் நாங்க இருந்தோம். எங்களுக்கு தெரியுது அவர் பேசுறது எல்லாமே பொய்ன்னு தெரியும், ஆனா அதை வந்து வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழல்ல நாங்க வந்து இருந்தோம். ஒருவேளை இந்த இந்திய மக்கள் வந்து அவரை நம்பி அவருக்கு அரசியல் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை பத்தி நமக்கு என்ன பண்ண முடியும், நம்ம வாக்கு செலுத்துற உரிமை கூட நமக்கு இல்ல, அதனால அதை பத்தி நமக்கு அக்கறை இல்ல அப்படிங்கறதுனால நாங்க அமைதியா இருந்தோம். இன்னொன்னு எங்களுக்கு நெருக்கடி இருந்ததுன்னு சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, இப்ப வந்து தைரியம் வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, அவருடைய சித்தப்பா தான் வந்து பிரபாகரன் சொல்றாரு. சித்தப்பாவும் சித்தியும் தான். அவங்க வந்து அந்த மாதிரி வந்து சீமான் வந்து அதிகபட்சமாக 7ல இருந்து 8 நிமிடங்கள் தான் வந்து பிரபாகரனோட பேசியிருக்க முடியும். அதுவும் கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் சொல்ற மாதிரியான கதைகள் எல்லாம் சொல்றதுக்கெல்லாம் வந்து அங்க நேரமே இருந்திருக்காது அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. இன்னும் நிறைய சொல்றாரு அவர். அவர் வந்து இவருடைய கேரக்டர் பத்தி எல்லாம் சொல்றாரு. இப்படி ஒரு அயோக்கியமான ஒரு
அதுவும் சொல்லிட்டாரு, இந்த இந்த ஆமக்கறி இதெல்லாம் உட்காந்து விருந்து வைக்கிற அளவுக்குலாம் அங்க வந்து டைம் இல்ல.
நாங்க அந்த இட்லிக்குள்ள ஆமங்கரியில நாங்க வச்சதே நாங்க முதல்ல இட்லியே சுட மாட்டோம்னு சொல்லிட்டு நாங்க புட்டு தான் செய்வோம், புட்டு தான் செய்வோம். அந்த இட்லியை ஆமக்கறிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கூடுதலா ஏதாவது வந்து போய் நிறைய சொல்லி அவர் வந்து இது பண்ணிட்டாரு. நாங்க வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம், சில பேர் வீடியோல கூட சொல்றோம், ஆனா வந்து முழுமையா அதை நாங்க சொல்ல முடியாத ஒரு நெருக்கடியில நாங்க இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. போன ஆண்டு இந்த துவாரகான்னு ஒரு லேடி வேற வந்து இந்த பிரபாகரனோட மகள்னு சொல்லி ஒரு இதை வந்து போட்டாங்க இல்லையா, அதையும் வந்து ஆமா அதுவும் வந்து இது பண்ணிட்டாரு.
ஆமா.
அதுவே எங்களுக்கு பெரிய மன உளைச்சலா இருந்தது. இந்த இவர் வந்து சீமான் வந்து தொடர்ச்சியா அந்த மாதிரி செய்யறதுன்னு சொல்லிட்டு அவரு ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. எல்லா விஷயமே பொய் தான், இதுல வந்து உண்மைன்னு பார்த்தா வந்து ஒரு 2-5 நிமிஷம் வந்து ஏதாவது என்னன்னு பேசியிருப்பாரு, அவ்வளவுதான். அது கூட வந்து திரைப்படத்துறையில இருக்கவங்க வந்து ஒரு பப்ளிசிட்டிக்கு யூஸ்ஃபுல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டதுதான். கூப்பிட்டதுல இவரும் வந்து சேர்ந்து வந்துட்டாரு. அதனால என்னன்னு கேட்டுப்பாங்களே தவிர சீமான் எடுத்த படங்கள் எதுவுமே வெற்றி அடையலங்கிறதெல்லாம் பிரபாகரனுக்கு அப்பயே தெரியும் அப்படிங்கிறாரு.
இல்ல அவர் கேட்டதே தோல்வி அடைஞ்ச இயக்குனர்களை கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காரு.
அப்படிங்களா? அதான் தோல்வி இல்ல இல்ல, எவ்வளவு இயக்குனர்கள் இருக்கும்போது அவர் ஏன் சீமான் கிட்ட போய் அந்த வேலையை கொடுத்திருக்க போறாரு?
ஆமா.
சீமான் வந்து தன்னிடம் வந்து சில பொறுப்புகளை வந்து பிரபாகரன் ஒப்படைச்சதா ஒரு கட்டுக்கதையை வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி அவருடைய சித்தப்பா வந்து, அதாவது அவருடைய பிரபாகரனுடைய மச்சனச்சேவிக்காரோ வேற யாரோ ஒருத்தர் சொல்றாரு, அவரு வந்து சொன்ன கதைகள்ல சீமான் தன்னை பொருத்திக்கிட்டு அந்த கதையெல்லாம் வந்து தன்னோட தானே பார்த்த மாதிரி தானே செஞ்ச மாதிரி அதுல வந்து ரீப்ளேஸ் பண்ணி அவர் வந்து கதைகளை வந்து விட்டுட்டு இருந்தாரு அப்படிங்கறதையும் சொல்றாரு. அந்த மாதிரி துப்பாக்கியை பார்த்திருக்கிறதுக்கோ அவரோட சேர்ந்து இதெல்லாம் பண்ணிருக்கிறதுக்கோ எல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள்.
அதையும் சொல்லிட்டு அவங்க அண்ணி சித்தி மதிவதனிய சந்திக்கிறதுக்கெல்லாம் அவங்க பேரு என்னன்னு சொல்ல,
மதிவதனி தான், மதிவதனி தான்.
அவங்கள சந்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அவங்களாம் அங்க வரவே மாட்டாங்க.
ஆமா,
அதான் தோழர், இங்க அண்ணி அவரு சொல்றாரு, பிரபாகரனோட அண்ணன் பையன் சொல்றாரு, எங்க சித்தி எங்க வரலாம் வாய்ப்பு இல்ல, அவர் சும்மா எங்க சித்தி வந்து நல்லா என்ன சாப்பிடுறீங்க சாப்பிடுறீங்கன்னு கவனிச்சாங்க, அப்படி விழுந்து விழுந்து கவனிச்சாங்கன்னு சொல்றாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னா அந்த கோயபல்ஸ் கதையும் அதையும் உடைச்சு விட்டாரு அவரு.
அதுதான், அதாவது போரெல்லாம் முடிஞ்சு இப்ப அதுக்கப்புறமா அவங்க போய் வேற ஒரு நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்கும் போது இவங்க வந்து ஈழத்தமிழர்களை, அதாவது சீமான் வந்து அப்பதான் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஈழத்தை வந்து இவர்தான் டேக் ஓவர் பண்ணிக்கிட்ட மாதிரி, இவர்தான் வந்து இதெல்லாம் செய்ய போற மாதிரி ஒரு பிம்பத்தை இங்க கட்டமைக்கிறாருல்ல. அப்பதான் இந்த போட்டோஷாப் எல்லாம் செய்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தொடர்ச்சியா இவர் பேசுறாரு இல்லைங்களா. அப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த நாட்டுக்கு போயிட்டு அவங்கள வந்து எப்படியாவது இவர்கிட்ட ஒரு 2 வார்த்தையாவது பேசி அதை ரெக்கார்ட் பண்ணிட்டாக்கா அதை ஒரு டாக்குமெண்டா வந்து ரிலீஸ் பண்ணி இன்னும் ஈழத்தமிழர்கள்ட்ட பணம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. ஆனா அவங்க பேச மறுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க வந்து பேச முடியாது, என்னால அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி, இவர் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க இவரை நம்பவே இல்லை அப்படிங்கிறது தான்.
ம்.
ஆனா அதுக்கு முயற்சி எடுத்திருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறமா வந்து வேற யாரோ இவர்கிட்ட பேசுற மாதிரி ஒரு ஃபால்ஸா ஒரு ஃபோர்ஜரி, இன்னொரு ஃபோர்ஜரி செய்து அதை வந்து வெளியிட்டு தான் வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்படி பல கட்டத்துல பல விஷயங்கள் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணி அந்த விஷயத்தை வந்து முழு, அதாவது இதுல மெயினா என்னன்னா தோழர், ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் பல்வேறு நாடுகளில் போய் தஞ்சமடைந்து அங்க அவர்கள் வந்து ஈழத்தை எப்படியாவது நம்மளால அமைச்சிட முடியுமான்னு சொல்லி பொருளாதார ரீதியாக உதவுவதற்கு தயாரா இருந்தாங்க. யாராவது இதை எடுத்து பேசினாங்கன்னு சொன்னா அவங்கள நம்ம வந்து பேக்கப் பண்ணணும், பொருளாதார ரீதியா அவர்களுக்கு துணையா இருக்கணும்னு அவங்க யோசிச்சாங்கல்ல, அந்த இடம் தான் சீமானுக்கு தேவையான இடமா இருந்திருக்கு.
ம்.
அதை வந்து இவர் வந்து டேப் பண்ணி அந்த பணத்தை வந்து ஆட்டை போடுறதுன்னு முடிவு செஞ்சுதான் இறங்கியிருக்காங்க. முடிவு செஞ்சு அதை வந்து தொடர்ச்சியாக வந்து நாங்க இப்படி செய்யறோம் அப்படி செய்யறோம்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து நிறைய பணம் வந்து வசூலிச்ச கதை தான் இப்ப நிறைய வெளியே வந்துட்டு இருக்கு இல்லைங்களா. அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க, இந்த மாதிரி ஏமாறாதீங்கன்னு சொன்னாலும் அவங்க கேட்கல. ஈழத்தமிழர்கள் ஒரு கட்டத்துல சீமான் தான் இதை வந்து செய்வாருன்னு சொல்லி ஆழமா நம்புறாங்க. இப்பதான் வந்து தொடர்ச்சியா இந்த அவர் வந்து நிறைய பொய்கள் தான் சொல்றாரு. அதாவது அந்த பொய்கள் கூட ஏதோ ஒரு நன்மைக்கு ஆகும்னு கூட இவங்க யோசிச்சிருக்கலாம்.
ம். ஆமா, அப்படிதான் நம்புனாங்க. நம்ம இவரு சங்ககிரி ராஜ்குமார் டைரக்டர் இயக்குனர் பேசும்போது அவங்க வந்து இது தமிழ் தேசியத்தை விரும்புறாங்க. அதனால சரி அண்ணன் மூலமா அவங்க வந்து தமிழ் தேசியம் மலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நாங்க வந்து அவருக்கு சொல்ற பொய்யெல்லாம் ஒரு நல்ல
ஆமா, ஏதோ ஒரு நல்லதுக்கு தானே, ஏதோ ஒரு நல்லதுக்கு ஆகிட்டு போயிட்டோம் அப்படின்னு வந்து நம்புறதுனாலதான் இவ்வளவு நாள் கூட அவங்க அமைதியா இருந்திருக்காங்க. ஆனா சீமான் வந்து இப்ப வந்து தன்னோட அரசியலை வந்து அதுல இருந்து எல்லாம் விலக்கிட்டு வெறுமே பெரியாரை இழிவு செய்வது, அவதூறு பேசுவது அப்படின்னு சொல்லி இறங்கி இவர் வேலை பார்க்கும்போது அது டோட்டலா அவருடைய இது வந்து வெளியே.
பெரியார பத்தி பேசுனதை யாராலையும் ஏத்துக்க முடியல. மத்த இவ்வளவு நாள் சொன்ன பொய்யெல்லாம் கூட சரி சரின்னு கடந்து போயிட்டாங்க. பெரியார பத்தி பேசணும்னு அவருதான் நமக்கு இந்த இன விடுதலையை வாங்கி கொடுத்தவரு, பெண் விடுதலை வாங்கி கொடுத்தவரு. அவரை பத்தி பேசணும்னா பொறுத்துக்க முடியாது. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
அது முக்கியமா இன்னொன்னு என்னன்னா RSS ஓட அஜெண்டா தானே அது. அதுதான் இப்ப நான் எல்லாருக்கும் வந்து இதாகுனது பெரிய திகைப்பான விஷயம் என்னன்னா, முழு நேரடியாக RSS அஜெண்டாவை மட்டும் கையில் எடுக்கிறது. இனிமே அதுதான் என் வேலைன்னு சொல்றல, இனிமே பெரியாரை எதிர்ப்பது மட்டும்தான் சீமானோட வேலை அப்படின்னு சொல்லும்போது அப்ப RSS ஓட நேரடி இலக்குக்கு வந்து நீங்க வந்து துணையா இருக்கீங்கன்றது அப்போ தெரிஞ்சு போச்சு.
அததான் இன்னைக்கு கட்சியில இருந்து விலகுனவங்கள அதே தான் சொன்னாங்க. நாங்க வந்துட்டு தமிழ் தேசியன்ற ஒரு கான்செப்டை வச்சு நாங்க வந்தோம். இன்னைக்கு வந்துட்டு அதை போய் இந்துத்துவா போய் ஒப்படைக்கும் போது எங்களால அங்க இருக்க முடியல. நாங்க கொள்கை ரீதியா அங்க இருந்து, அதுவும் பெரியார பத்தி பேசுனதுக்கு அப்புறம் இருக்க முடியல அப்படின்ட்டு அங்க இருந்து வந்த தம்பிகளே சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு தோழர், அதை பாத்தீங்களா?
இல்ல தோழர், என்ன சொல்லுங்க.
என்னாச்சுன்னா, ஒரு பக்கம் தம்பிங்க போட்டு பொழந்து எடுக்கிறாங்க, ஒரு பக்கம் அண்ணன் மகன் பிரபாகரன் அண்ணன் மகன் போட்டு பொழந்து எடுத்துட்டாங்க, ஒரு பக்கம் ராஜ்குமார் இயக்குனர். இதெல்லாம் பண்ணனதுன்னா 3000 பேர் வெளியே வந்தோடனே ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரு.
ஆமா.
அவரால என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு குத்தி முத்தி திரும்பி பாக்குறதுக்குள்ள ஒரு நிருபர் அந்த நேரத்துல போய் ஒரு பெண் நிருபர் தான் பேட்டி கேக்குறாங்க, இந்த மாதிரி பிரபாகரன் அண்ணன் மகன் உங்களை பத்தி சொல்லியிருக்காரு என்று அந்த இதை கேட்டிருந்தேன்.
ம்.
அசிங்கமான வார்த்தையா பேசுறான் போல.
ம்.
பெண் உறுப்ப சொல்லி கேவலமா ஒரு அந்த பொண்ணு ஒரு பெண் என்று பார்க்காம அவ்வளவு கேவலமா.
அதுதான் வழக்கு தொடுக்கணும். புகார் அளிக்கணும், வழக்கு தொடுக்கணும்னு கூட நிறைய பதிவுகள் பார்த்தேன். ஆமா தோழர், இதெல்லாம் வந்து அது ஒரு மாதிரியான மனநிலைனா கூட அவங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் வந்து வெளியே வருது பாருங்க. இவ்வளவு மோசமான ஆளதான் வந்து வந்து இத்தனை நாளா வந்து பெரிய ஒரு தலைவர், இவர் வந்து இதை கண்டு செய்ய போறாரு அதை செய்ய போறாருன்னு சொல்லி இந்த தம்பிகள்லாம் மொத்தமா சேர்ந்து அவரை என்கரேஜ் பண்ணி இது பண்ணி வச்சிருந்தாங்கிறது தெரியுது இல்ல. பெண்கள் அதுல வந்து 50% பெண்களுக்கு இது வேற தருவாரு அவரு, வேட்பாளருக்கு இடஒதுக்கீடு வேற கொடுத்தாரு இல்ல எல்லாத்துலயுமே.
ஆமா ஆமா.
இப்ப பெண்களை பற்றி உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு, என்ன விதமான மரியாதை இருக்கு, நீங்க வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுறீங்கல்ல எல்லா இடத்துலயுமே. அதுதான் இதெல்லாம் வந்து என்னன்னு
நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு மேலேயாவது அந்த கட்சியில இருக்கிற பெண்கள் எல்லாம் கொஞ்சம் உஷாராகணும். ஏற்கனவே விஜயலட்சுமி போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்குது.
ஆமா ஆமா
நல்லவங்களா இருந்தாக்க அவங்க குடும்பத்தவே நம்ம வந்து கேள்வி, அந்த அம்மா அவங்க மனைவி முன்னாடியே சொல்றாங்க, பேசுறாங்க, சிரிக்கிறாங்க எல்லாம். உனக்கு உலகத்துல வேற பொம்பளையே கிடைக்கலையான்ட்டு அந்த அம்மா பேசுது, கயல்விழி பேசுனதுன்னு சொல்றாங்க. அதுவும் சிரிக்குது, அது கூட இருக்கிற தம்பிங்களும் சிரிக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப சீரழிவான ஒரு அரசியல், ஒரு கேரக்டர் கூட சீரழிவான ஒரு ஒரு கேரக்டர் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஒரு அரசியல் செய்வாரு, இவர் ஒரு கட்சி நடத்துவாருன்னு நம்புறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி இனிமேலாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வெளியேறுவது அல்லது இவரை வந்து இன்னும் கூட அம்பலப்படுத்தி இவரை எல்லாம் வந்து இந்த மாதிரியான அரசியல் செய்வதை வந்து முற்றிலுமா வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுதான்.
தற்சமயமா வணங்கா படம் ஒண்ணு ரிலீஸ் ஆனது, அதுல ஒரு கதை சொன்னாரே, கேட்டீங்களா அத?
அதுதான் இப்ப தோழர் ஒருத்தவங்க தான் சொன்னாங்க, அதுலயும் பொய் பாலாவை உட்கார வச்சுக்கிட்டே பொய் சொன்னாருன்னு சொல்றாங்களே.
அவரை பத்தி அவரை உட்கார வச்சுக்கிட்டு அவர் முன்னாடியே போய் பேசுறாரு பாத்தீங்களா?
யாரு வேணா தோழர், அவர் யார்கிட்ட வேணா பொய் சொல்வார் போல இருக்கு. அதான் கலைஞருக்கு பக்கத்துல உட்கார்ந்து பேனா எடுக்கிற அளவுக்கு நெருக்கம். யார வேணா ஏதாவது இல்ல
ஆமாமா.
அது மாதிரி பாவம் பாலா மறந்து எல்லாத்தையும் மறந்து போயிருப்பார் போல. அதனால அவர்கிட்ட கார் கேட்டதா ஏதோ அவர்கிட்டயே போய் கதை சொல்லியிருக்காரு.
ஆமாமா, கார் கேட்டதா அவர்கிட்டயே போய் கதையை சொல்லியிருக்கிறாரு. இப்ப எல்லாம் நான் மனிதர்களுக்கு மறதின்றத ஒண்ணு அவர் பயன்படுத்திக்கிறாரு.
சிறந்த சிறந்த கதாசிரியர்.
இன்னைக்கு பேசுறத மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
அதுதான் அதுதான். அவர் ஒரு சிறந்த கதாசிரியர், சிறந்த இயக்குனர், சிறந்த நகைச்சுவையாளர். சோ இதெல்லாம் வந்து நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது ஸ்டாண்ட் அப் காமெடியன்னு சொன்னோம்ல அவரை.
ஆமா ஆமா,
அப்போ இப்ப வந்து சிறந்த டைரக்டரும் கூட, சிறந்த கதாசிரியரும் கூட. இப்ப கதாசிரியர்னு அவருடைய கட்சியில
இத்தனையுமே அரசியல்ல வந்து பண்றாரு. சிறந்த டைரக்டர், கதாசிரியர், இத்தனை அரசியல்ல வந்து பண்றாரு.
அவரு
திரைத்துறையில அவரால வெற்றி பெற முடியல,
வெற்றி பெற முடியல. அதனால அரசியல் வந்து
அரசியலையும் வெற்றி பெற முடியல. நல்லா பணம் சம்பாதிச்சுக்கிட்டாரு. இன்னும் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட அவரால ஜெயிக்க முடியலைங்களே, பணம் சம்பாதிச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
பணம் சம்பாதிச்சு
அதுக்கு ஒட்டுமொத்தமா ஆப்பு வச்சுட்டாங்க.
இல்ல இப்படி ஒரு பிழைப்பு பிழைக்கணுமாங்கிறது வந்து நமக்கே ரொம்ப இதா இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி ஒரு பிழைப்பு பிழைக்கணும் அப்படின்ட்டு
இனிமேலும் அவரை வந்து வெளியே விடுறது நல்லது இல்ல. ஒரு சங்கிலி போட்டாவது கட்டி வைக்கலாம்னு இருந்தா பரவாயில்ல. அதான் மக்களுக்கு நல்லது, அவருக்கு நல்லது. கட்டி வச்சுட்டாக்க அவருக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது.
மாறிக்கிட்டோம். மாறுறதுக்கான சந்தர்ப்பம். சுபவீ ஐயா சொன்னவர் அவரை பார்த்த ஒரு பரிவு தான் வருது இப்ப நேத்துக்கு பேட்டி கொடுத்து.
ஆமா, அது வேற. ஆமா தோழர், அந்த பிரச்சனையை பத்தி நம்ம பேசவே இல்லை. அது வந்துட்டு நம்ம மாநில அரசாங்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு உரிமை சட்டம் இயற்றினாங்க இல்லைங்களா, பாலியல் கொடுமையில பண்றவங்களுக்கு. அதுல இந்த இவரு உள்ள போறாரு. அதுல இருந்து திசை திருப்பறதுக்காகத்தான் பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்காரு.
இதெல்லாம் நாடகம் நடிக்கிறாருன்னு சொல்றாரு. அந்த அந்த சட்டத்துடைய இதை தாங்க முடியாம தான் அப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு, எது எப்படியோ அவர் சரியானாலும் சரி, நம்ம அரசியல்ல இருந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் விலகி ஒரு நேர்மையோட நிறைய வேலைகள் இருக்கு. எனக்கு திரும்ப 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 அதுதான் கவலையா இருக்கு. நிறைய வேலைகள் இருக்கு அரசியலில், சமூகத்தில் செய்ய வேண்டிய வேலைகள் ஏராளமான வேலைகள் இருக்கு. அதெல்லாம் விட்டு போட்டு வந்து இவங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறதும் இவங்களை வந்து இது பண்றதுமான ஒரு வேலையா இருக்கேங்கிறது ரொம்ப கவலையா இருக்கு. தயவு செஞ்சு இதெல்லாம் முடிச்சு விட்டா அடுத்த வேலையை பார்க்கலாம் நம்மளாம்.
நல்லதுங்க தோழர், மீண்டும் ஒரு அமர்வுல நம்ம வந்து மீண்டும் இணைஞ்சு பேசுவோம் தோழர். மகிழ்ச்சி, நன்றி.
சரிங்க. நன்றி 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 திரு.
ம்.